வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நான் நிற்கிறேன் உளுந்தூர்பேட்டையில் ஸ்ரீ ஆசி மெஸ். மணி இப்போ நைட்டு 11. புரோகிராம் முடிச்சுட்டு எல்லாம் வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. நம்ம நண்பர்கள்லாம் உள்ளே உட்காந்துன்னு இருக்காங்க. என்ன சாப்பிட போகிறாங்கன்னு தெரில. எதனா ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம ரெண்டு பரோட்டா சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப நாளாக பரோட்டா சாப்பிட்ணுன்னு ஆசை. என்னென்ன ஐட்டம் சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் வந்து உக்காந்துருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வாங்க சாப்பிடலாம்.
ரைட், ஓகே. ஆ, என்ன வெறும் இலை தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆமாண்ணே, சூப் வந்துச்சு சூடா.
ஆ, சூப்பர் வந்துச்சா?
வாங்க சார் சாப்பிடலாம்.
ஆ, ரைட், ஓகே. இவங்க மட்டும் இலை வச்சு உட்காந்துருக்காங்க.
எல்லாரும் எல்லாம் வச்சு
ஓகே, என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டு பரோட்டா சொல்லியிருக்கேன், என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கும் ராஜிக்கும் மட்டன் சூப் சொல்லியிருக்கா போல. ராஜி, நீ என்ன மட்டன் சொல்லியிருக்க?
நான் தயிர் பச்சடிண்ணே.
வெறும் தயிர் பச்சடி போதுமா?
காலையில தயிர் பச்சடி நல்லா இருக்கும் டேஸ்ட்.
நீங்கள் மட்டன் பிரியாணி.
அவர் வாட்டர் பாட்டில்.
தலைவரை நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க? அவ்வளோதான். நீங்கள் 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 சரி, வரட்டும். எல்லாம் மட்டன் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டு பரோட்டா தான் சொல்லியிருக்கிறோம். ரெண்டு கீ பரோட்டா, கீ பரோட்டாக்கு chicken kurma, mutton biryani. Mutton biryani தானே? எப்படின்னு பார்க்கலாம். சார் என்ன பிரியாணி? மட்டன் பிரியாணி சார்? ஓகே ஓகே, சாப்பிட்டு சாப்பிட்டு. ஓகே. ஆக்சுவலாக அது கீ பரோட்டா கிடையாது, டால்டா பரோட்டா. டால்டா தான் போட்டுருக்காங்க. இது நல்லா ரொம்ப ரஃபாக. என்னப்பா
டிஆர்ண்ணே, மட்டன் பிரியாணி வேற லெவல்ல இருக்கு.
அப்படியா? பரோட்டா நல்லா இல்லை,
சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணுங்க. மண் பானையில் எல்லாமே மண் பானையில தான் சுடுக்கிறாங்க. சுட சுட அருமையா இருக்கு.
கறி மட்டும் மேலே போட்டு எடுத்துருக்காங்க. இந்த முதல்ல சாப்பிடு, முதல்ல நீ சாப்பிடு, நீ எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி நேற்று நைட்டு சாப்பிடல, காலைல சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு இப்போ தான் சாப்பிட்றேன் நான். மட்டன் பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். மட்டன் நல்லா இருக்கு. ம், கறி கொஞ்சம் சாஃப்டாக தான் வந்துருக்கு, நல்லா இருக்கு. இது லாலிபப் எல்லாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்றேன். அது என்னதுப்பா?
கறி தோசை சார்.
அவருக்கு சரி, கறி தோசை. ராஜி கறி தோசை. இன்னைக்கு நான் பரோட்டா வாங்கினது நல்லாவே இல்லை. பரோட்டா லாலிபப் மட்டன் பிரியாணி நல்லா இருக்கு.
இந்தாங்க, பாதி எடுத்துங்க கறி தோசை. சார் இந்தாங்க, கறி தோசை டேஸ்ட் பண்ணி பாருங்க.
இது கறி தோசையா?
மட்டன் கறி தோசை
சூடாக இருக்கு. மட்டன் கறி தோசை நல்லா இருக்கு.
மட்டன் கறி தோசை நல்லா இருக்கும்.
மட்டன் கறி தோசை நல்லா இருக்கு. இது மட்டன் சூப் தான். எப்படின்னு பார்க்கலாம்.
மட்டன் சுக்கா அப்படின்னு பார்க்கலாம். மட்டன் சுக்கா நல்லா இருக்கு. நான் எடுத்துருமா? நல்லா இருக்கா? ரைட், சாப்பிட்றாஜி. Chicken lollipop.
அவர் ஒன்றே சொல்ல சொல்லு.
சிக்கன் லாலிபாப் நல்லா இருக்கு.
மட்டன் பிரியாணி நிறைய இருக்கு, சாப்பிடுவானா?
பரோட்டா மட்டும் நல்லா இல்லை, மீதி எல்லாமே சூப்பராக இருக்குது.
சாப்பிடுவான் அவன், அதான் தெரியும்ல.
காஸ்ட்னு நினைக்கிறேன், பார்க்கல எவ்வளோ ஆகுது பில்லு. நல்லா இருக்குல்ல? பரோட்டா தவிர மீதி எல்லாம் நல்லா இருக்கு. தலைவர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பரோட்டா தவிர மீதி நல்லா இருக்கு. பரோட்டா நல்லா இல்லை. சாப்பிடுங்க. இன்னைக்கு வஞ்சிர மீனா ராஜி இது?
ஆ வஞ்சிரம்.
இது வஞ்சிர மீன். இது ஒரு பீஸு. இது ஒரு பீஸு. நீங்கள் சாப்பிடுங்க, நான் மீன் சாப்பிட மாட்டேன். எல்லாம் 1/2 அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த மீன் நல்லா, இந்த மீன் நமக்கு பிடிக்காது. மட்டன் இது கூட சுமார் தான். பரோட்டா வாங்கினது 2 பரோட்டா, நான் பாதி, இவர் பாதி, அவர் பாதி, எல்லாம் பரோட்டா எடுத்து வச்சுட்டாங்க.
ஆ
இங்கே பாருங்க பரோட்டா. யாருமே பரோட்டா சாப்பிடல.
அவர் மட்டும் அவர் சாப்பிடுவாரு.
ஏமாச்சு ரெண்டுல வைக்கிறப்பா.
அவருக்கு ஆல்ரெடி
நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
அவனும் பண்ண மாட்டான். அடுத்த போய் ஆல்ரெடி
கொஞ்சோண்டு மீன் சாப்பிட்டு பார்த்தேன், மீன் கெட்டு போயிருந்துச்சு. ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அப்புறம் மீன் எடுத்துன்னு போயிட்டாங்க. மீன் எடுத்துன்னு போக சொல்லிட்டேன், நல்லா இல்லை, கொஞ்சம் கெட்டு போன மாதிரி வாடை வந்துச்சு. பட் மட்டன் பிரியாணி நல்லாயிருக்கு. மட்டன் பீஸ் நல்லா வெந்திருக்கு. அது ஒரு பீஸ் எவ்வளோ இருக்கு ராஜி அந்த மீன் ஒரு பார்த்தா?
300 ரூபா 350 ரூபா இருக்கும்.
அதுவா?
வஞ்சிரம் மீன்ல
இன்னும் நான் நல்லா ரிட்டர்ன் பண்ணியாச்சு இல்லை, அவ்வளோதான்.
அதான் எதுக்கு நமக்கு தேவையில்லாம அலர்ஜி ஆகிட்டு.
ஆமாம், நான் கொஞ்சம் தான் டேஸ்ட் பண்ணேன். நல்லா நல்லா ராஜு டேஸ்ட் பண்ணா போல், அவர் டேஸ்ட் பண்ணேன், நான் அப்படியே ரிட்டர்ன் பண்ணேன்.
ரேட்டு வெளியே போய் சாப்பிடலாமா? ஜூஸு ஜூஸு
என்னது? வெளியே போய் சாப்பிட்லாமா? நமக்கு சோடா சோடா சாப்பிடலாம். அந்த வஞ்சிரம் ஒரு பீஸ் எவ்வளோ? ஒரு பீஸ் தெரியலையா? மட்டன் பிரியாணி நல்லாயிருக்கு, லாலிபாப் நல்லாயிருக்கு, பரோட்டா அப்படியே வச்சுட்டேன், சூப் நல்லாயிருக்கு.
கறி தோசை.
ஆ என்னது?
கறி தோசை.
கறி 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 தோசை நல்லா, கறி தோசை சூப்பராக இருந்துச்சு.
கறி தோசை
மீன் மட்டும் கொஞ்சோண்டு நான் சாப்பிட்டேன், மீன் பார்த்து டேஸ்ட் வரையாது. உடனே ராஜிக்கிட்ட சொன்னேன், ஆமாம் நான் நல்லா இல்லை சொன்னோன்னே மீன் ரிட்டர்ன் பண்ணியாச்சு. அது ஒரு பீஸ் குறைஞ்சது ஒரு 200 250 ரூபா சாலிடாக இருக்கும்ல.
300 ரூபா 300 ரூபா சாலிடா 300 ரூபா இருக்கும்.
ரேட் பார்க்கலாம்.
நகர் இல்லையா, கில்லி தான் இருக்கு.
ஆமாம் தான் சோடா தானே இதுதான் ரைட், ஓகே, இது போதும். அவங்க சோடா சாப்பிட மாட்டாங்க, என்ன மாதிரி என்ன கேட்கணும், ஒன்று போதும். அவங்க என்ன சோடா வந்து கேட்டுங்க, நம்மளும் சோடா சாப்பிட்டோம்.
லெமன் சோடா ஸ்வீட்டாக சால்ட்டு சார்.
லெமன் சோடா கேட்டுங்க, அவர் கேட்டுங்க.
ஏன்னா அது என்ன போட்டுருக்காங்க சார்? ஃப்ரெஷ் லெமன் சோடா போட்டு நல்லாயிருக்கும்.
நம்மளுக்கு இதுவே போதும்பா. சேகர் சோடா லஹரா சாதாவா?
சோடா எத்தனை சார்? சால்ட்டு
நம்மளுக்கு சாதா சோடா போதும்.
சார் நீங்கள்
மண்பானையில் லெஹர் சோடா.
ஏன் மச்சான், ஏன் மச்சான்?
ராஜி, டைம் என்ன ஆகுது?
கரெக்டாக 11:32.
கம்மி வாட்ச் பாரு. யாரும் வாட்ச் பார்க்கல, ஃபோனை தான் பார்க்குறது.
ஆமாம், 11:32.
ஆ 11:30 நைட்டு 11:30 மணிக்கு இந்த வெட்டு வெட்டினா என்ன ஆகுது? வீட்டில் என்ன சாப்பிட்டாலும் ரசம் சாதம் சாப்பிட்டா ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அதே மாதிரி என்விலாம் சாப்பிட்டு ஒரு பெப்சி இல்லை கோக் சாப்பிட்டா 100 வயசு தாராளமாக இருக்கலாம் இல்லையா? ஆமாம், ஒரு சோடா சாப்பிட்றோம். அது பெப்சி கோக்கெல்லாம் கொஞ்சம் சுகர் ட்ரிங்க்ஸ் அதுக்கோசம் சோடா சாப்பிட்றோம்.
அவன் மோசமானவன்,
ஆமாம், எது யாரு?
மோசமானவன், மோசமானவனே முக்கியமானவன் பக்கத்தில் உட்காந்துருவன்.
என்ன காரில் உட்காந்து வேனில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்ட்டான்.
அப்பா, சோடா சாப்பிட்டா ஒரு திருப்தி. எங்கள் அப்பா பழக்கம் எனக்கு வந்துன்னு இருக்கு.
ஸ்ரீபால்
அப்பா மணி 11:30. இப்போ இங்கேருந்து நம்ம கீழ்கட்டளை போகணும். 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் ஆகாதா? ஓ சரி.
1.5 மணி நேரம் போனோம்.
நைட்டு 2 மணிக்கு போய் இறக்கி விட்டாங்கன்னா 1 மணி 2 மணி நான் போக மாட்டேன். அந்த ஆசிரமத்தை தங்கிட்டு காலைல ஒரு 5 மணி இல்லை 4:30 5 மணி நேரம் கிளம்புவேன். ஏன்னா அந்த ஏரியா கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா, கொஞ்சம் பயந்து பயந்து போகணும். அதுக்கோசரம் தான் அங்கே போகிறது கொஞ்சம் பயமாக இருக்கும். அதாவது திருடன் தொல்லை விட நாய் தொல்லை நிறைய இருக்கும்.
நாய்க்கு சொன்ன மாதிரி கரெக்டு தான்.
பின்னாடியே தெத்தின்னு வருதுங்க நாய். நம்ம வரதை பார்த்து ஸ்பீடாக ஓட்டும்.
சார் லெமன் சோடா தூக்கல் Salt sir.
லெமன் சோடா வந்துடுச்சு. Salt அதிகமாக போட்டுருக்கா.
ஆ சால்ட்டு தூக்கல் sir. Sir 1/2 sir.
Lemon soda எப்படி இருக்கும்?
Lemon soda. Lemon soda எவ்வளோ அது ஒரு கிளாஸு?
இது 50 ரூபா சார்.
ஒரு சோடா எவ்வளோ?
சார் 20 ரூபா சார்.
20 ரூபா.
சால்ட்டு தான் சார் எல்லாமே.
இதெல்லாம் நான் மிச்சம் வச்சுட்டேன் நிறைய. என்னது? ஆ சியர்ஸ் சாப்பிடுப்பா. கிளாஸ் கூட சியர்ஸா? ஆ சாப்பிடு சாப்பிடு ராஜு. சேகர் சாப்பிடு சேகர். அதில் ஊற்றிக்கோ, கொஞ்சம் ஊற்றிக்கோ. அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு. ஏன் ராஜே, ஏன் அவ்வளோ போடு உப்பு? உப்பு டேஞ்சர் எப்பவுமே. ஏகப்பட்ட உப்பு சாப்பிட்றாரு.
ஓகே தான், லெமன் சோடா எப்படி இருக்கும்?
அந்த லெமன் சால்ட் 50 ரூபா. நான் என்ன பண்ணேன், சால்ட்டு போடு, ஒரு லெமன் போட்டேன். லெமன் பிழிஞ்சு போட்டு அதில் சோடா ஊற்றினா 2 சால்ட்டு சாப்பிட்லாமே, அவ்வளோதான். இது சூப்பராக இருக்கும்.
சால்ட்டு போதுமான்னு பாருங்க, நான் போட்டேன்.
சால்ட் பண்ணு, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு.
தலைவர்
ஆமாம்.
பழனி அண்ணா, மணி அண்ணா, குருஜி தான்.
இப்போ எப்படிங்க நம்மளது ஈஸி. 2 கிளாஸ் 3 கிளாஸ் கூட சாப்பிடுவோம். அந்த லெமன் என்னன்னா இந்த என்னது அதுக்கு லாலிபப்புக்கு 65 லெமன் வச்சாங்க இல்லையா, அதே பிழிஞ்சிக்கணும், அவ்வளோதான்.
65 65.
இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக வரும், ஏன்னா நம்ம எல்லோரும் இங்கே சாப்பிட்றத போடுறதால. ஓகேவா? எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
அண்ணன் கையில குழந்தை கொடுத்துருக்கணும்.
3. ஓகே. மட்டன் பிரியாணி 5. 5 5. 1 parcel sir. 4. Mutton dosa 1. Parcel 1 sir. Omelette
வஞ்சிரம் வந்து 330. ஸோ நம்ம வேணாம் சொல்லிட்டாச்சு. பில் எவ்வளோ சாமி?
sir 650 sir.
6050. சரி, ஓகே.
சார் நான் சீரியஸ்
மேனேஜர், அந்த ஆசிரமத்தோட டிரைவர் மேனேஜர் நீங்கள் தான். நீங்கள் தான் பே பண்ணீங்க. நம்ம சாமி தான் தர சொன்னார். சகரே ஃபுல்லா ஃபுல்லா நேற்றுலேருந்து சரியாக சாப்பிடல. ஒரு வாரம் முடிஞ்சால் நிம்மதியாக சாப்பிட முடியல.
ஆமா, அது வெறும் டென்ஷன் டென்ஷன்.
பட் 6000 டூ காஸ்ட் இல்லை, 6000 ரொம்ப காஸ்ட். ஒரு சாதா ஹோட்டலுக்கு போது 600 ரூபா முடிஞ்சிருக்கும். இந்த 6000 ரூபா.
ஆமா.
3 எவ்வளோமா சம்பளம்? 12,000 ரூபா. அதில் 6000 ஒரு நாள் சாப்பிட்டு போயிட்டாச்சு. இங்கே சாப்பிட்டோம். Right, okay. லைட்டெல்லாம் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. கிளம்பியாச்சு. என்னப்பா இருட்டாக இருக்குது. சரி, ஏறு ஏறு ஏறு. இங்கே போகிறது 2 மணி நேரம் ஆகும். உளுந்தூர்பேட்டை நான் நிற்கிறது இப்போ. எல்லாம் ஏறியாச்சா? ஏ சோடா பாட்டில் வச்சுட்டு, சோடா பாட்டில் எத்தேன் மதியானம் சோடா பாட்டில் எடுத்துன்னு வந்தேன். ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. ஏறி உக்காந்தாச்சு.
ரெடி.
ஆ
ஏய் ஆ தலைவா.
2 மணி நேரம் தூங்க வேண்டியதான். வண்டியை இங்கே உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டாண்ட, டோல்கேட் இருக்கு பாருங்க. இங்கே பலாப்பழம், இங்கே பலாப்பழம், எல்லாம் பலாப்பழம் கடைங்களா இருக்கும். எவ்வளோ தெரில. கிலோ 20 ரூபா பலாப்பழம். ஒரு பழம் என்ன ஒரு 10 கிலோ 20 கிலோ இருக்குமா?
இல்லைண்ணே, ஃபர்ஸ்ட் ரொம்ப பெருசு.
ஒரு கிலோ 20 ரூபா ஆகுமா? ஒரு பழம் எத்தனை கிலோ இருக்கும்? 5 கிலோலேருந்து இருக்குது.
200 ரூபா.
200 ரூபா. 5 கிலோ 10 கிலோ 5 கிலோ கூட பழம் இருக்கும். லைனாக பலாப்பழ கடை தான்.
கிலோ 20 ரூபா. எங்கள் ஃப்ரெண்டு என்ன கேட்குறாருன்னா, கிலோ கணக்கெல்லாம் கிடையாது, அப்படியே பழம் ரேட்டு கேட்குறாங்க. 250 ரூபா, 300 ரூபா, 350 ரூபான்னு சொல்கிறாங்க. வாங்கணும். மணி நைட்டு 12 ஆச்சு. நான் வாங்குறாரா இல்லையா? நம்மளுக்கு பலாப்பழம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். சும்மா டேஸ்ட்டு ஒன்று சாப்பிடுவோம். நான் ஒரு பழத்தை வாங்கினேன், ஏன்னா வயிறு வலிக்கும் பழம் சாப்பிட்டா.
ஹீட்டு தான்.
ஹீட்டா அது?
ஹீட்டு வருது.
ஓ, உளுந்தூர்பேட்டை டோல்கேட்.